Super star Rajinikanth தற்போது வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வரார். இதையடுத்து லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் Thalaivar 171 படத்தில் நடிக்க இருக்கார். இதைத் தொடர்ந்து Thalaivar 171 படத்துக்கு பிறகு ரஜினியோட லைன் அப்ஸ் பற்றிய தகவலை தான் இப்போது நம்ம பார்க்க போகிறோம். ரஜினிகாந்த் தற்போது மீண்டும் ஒரே சமயத்தில் பல படங்களில் நடிக்க கமிட் ஆகிட்டு வராரு. படையப்பா படத்துக்கு பிறகு ரஜினி ஒரு வருடத்துக்கு ஒரு படம் தான் என்ற முடிவை எடுத்திருந்தார். ஆனால் தற்போது ரஜினி மீண்டும் 80 மற்றும் 90 காலகட்டங்களில் இருந்த ஃபார்முலாவை பின்பற்றிட்டு வராரு. ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பிறகு ஒரே சமயத்தில் பல படங்களை நடிக்க கமிட் ஆயிருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த ஆண்டு மட்டும் ரஜினியோட நடிப்பில் குறைந்தது 2 படங்கள் வெளியாக இருக்கு. ரஜினி சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் ஜனவரி மாதமும் வேட்டையன் ஏப்ரல் மாதமும் வெளியாக இருக்கு. மேலும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடிக்க உள்ள Thalaivar 171 திரைப்படமும் இந்த ஆண்டு வெளியாக அதிக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. எனவே இந்த ஆண்டு ரஜினி ரசிகர்களுக்கு சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இந்நிலையில Thalaivar 171 படத்துக்கு பிறகு ரஜினி படங்கள்ல நடிக்க மாட்டார் என்றெல்லாம் பேச்சுக்கள் வந்தது. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பதை உணர்த்தும் வகையில ரஜினி அடுத்தடுத்து படங்களை கமிட் ஆகியுள்ளதா தகவல் வந்தது. Thalaivar 171 படத்திற்காக ரஜினி மாரி செல்வராஜோட இணைய இருப்பதா தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த தகவல் தற்போது தீயா பரவி வரும் நிலையில ரஜினி அடுத்ததா நெல்சன் மற்றும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல நடிக்க இருப்பதாகவும் தகவல் வந்திருக்கு. Thalaivar 172 படத்துக்காக மாரி செல்வராஜோட கூட்டணி அமைக்கும் ரஜினி அதன் பிறகு ஜெயிலர் 2 படத்திற்காக மீண்டும் நெல்சனோட இயக்கத்துல நடிக்க போறாராம். அதன் பிறகு Thalaivar 173 படத்திற்காக பேட்ட படத்திற்கு பிறகு மீண்டும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்திலேயே நடிக்க இருக்கார் என்ற தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்நிலையில பார்த்தீங்கன்னா ரஜினி தொடர்ந்து படங்கள்ல நடிக்க கமிட் ஆயிட்டு வருவது அவரது ரசிகர்கள் மத்தியில ரொம்பவே நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பா ரஜினி இளம் இயக்குநர்களோட கூட்டணி அமைச்சு வருவது பலரோட எதிர்பார்ப்பையும் அதிகரிக்க வச்சிருக்கு. எனவே ரஜினிகாந்த் 2026 வரை செம பிஸியார் இருப்பார் என்றே தெரியுது. தன் அடுத்தடுத்த படங்களுக்காக இயக்குநர்களிடம் கதை கேட்டு அவர்களை புக் செஞ்சிருக்காரு ரஜினி. இதனை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றா வெளியாகும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. மேலும் தலைவருடைய வேட்டையன் படத்தோடைய ஏதாவது சிறப்பு வீடியோ இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தலைவருடைய ஆண்டாக இருக்க போது மற்ற எந்த ரசிகர்களாக இருந்தாலும் சரி தலைவருக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆகியே தான் ஆகணும். ஏன்னா தலைவரோட படம் தான் 3 படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. Tamil cinema இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் கோலிவுட் இண்டஸ்ட்ரி, மொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலே இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. நீங்கள் ரஜினியோட எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலை போகிற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.